ஏய், இந்த பேரை அவர் கேட்டாரு, சத்தியமா அவர் பேரை மாத்தி வர்றான்.
அடடி, இந்த சினிமால நடிக்கிற அஜித் குமார் அவரா?
எனக்கு அதான் பசங்க என்ன கூப்பிடுவானுங்க சின்ன வயசுல இருந்து அஜித் குமாரு குமாருன்னு.
பசங்க அனைவரோட கூப்பிடுவாங்க அஜித் குமார்னு. பரவாயில்ல, இருந்தாலும் உனக்கு நல்ல பேர் தான் வச்சிருக்காங்க, எந்த குறையும் கிடையாது. அப்பா இத பாருங்க, ஏதோ தாயில
என்னவா? ஆமா.
ஏன் பாரு அந்த கவலைப்படியா அதெல்லாம் போற
ஐயா இத பாருங்க, எப்படி வந்து இனிமேலு நீ தான் எனக்கு உன்னை தம்பியா நினைக்க போறையா நானு.
கிளம்பி உட்காந்துருக்கா.
என்ன
ஊரு
ஐயா ஐயா அப்பா ஐயா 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 வலிக்குது.
அந்த பொம்பளை பொம்பளையா சிறுமிச்சு என்ன பண்ணியா?
ஏய் ஏய், முருவாதிக்குது, வயிற்று வலி தாங்கல, இடுப்பு வலி தாங்கல, குழந்தை பிறக்கிற பிரசவம் ஆக போல் போல.
சும்மா அந்த பொம்பளை சிறுமிச்சு மாட்டேன் நீ.
நம்ம குடிச்சுக்கிட்டு போடா, குடிச்சுக்கிட்டு போடா. ஏன்டா இல்லாதெல்லாம் பேசி அமக்கலம் பண்றான் பக்கம்.
என்ன அந்த நம்மளுக்கு என்ன இப்போ அந்த அந்த பொம்பளை ஓத்து வலி ஓத்து வலி நம்ம என்ன பண்ணுவோம்?
டேய்
ஏய், இடுப்பு வலி தாங்குடா, இடுப்பு வலி தாங்குடா, குடிச்சுக்கிட்டு வா.
ஆ
பக்கத்து வீட்டு கேள்வி ஒண்ணு கிடக்குது, அதை வச்சு பிரசவம் பார்க்கலாம்டா. எதை நம்மளை தேடி வந்துருக்கு.
சும்மா நிக்கிறியா?
ஏ பையா, டேய் ஏய், விட்டுட்டு வந்துட்டிய, அது என்னாச்சு, என்ன கதியாச்சு? அந்த பக்கத்தோட கேள்வி கேள்வி சொல்லி பிரசவம் பார்க்க சொல்றதானே.
அது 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 ஓல் ஓல் அழுகு தெரியுமா?
ஏய், வலி தாங்க அழுண்டா, வாழ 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 அழுண்டா.
அது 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 அந்த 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 கேள்வி பார்த்தா அந்த முனிமாய் கை அது கை ஏழு வேலைக்கு போயிட்டு என்ன என்ன பண்ண சொல்ல
அது ஏழு வேலை தானே போய் வந்துக்குதுன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன்.
என்ன நீங்க சொல்ல சொல்லியா
ஏதோ பாவத்தை, டேய் பாவத்தண்டாடி பாவம், நான் பார்க்கும்போது பரிதாபமா இல்லையா? போய் என்னன்னு கேட்டு போற, கூட்டு சொல்ற, கூட்டு சொல்ற.
கேள்வியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது தொண்டையில கேட்ட மாதிரி பூண்டியோடு எல்லாம் சாகுது, இந்த கேள்வி சாக மாட்டேங்க. கேள்வியா?
ஆ பையன்,
எங்க வீட்டுல ஒரு பொம்பளை வந்துக்கிறா, அதுக்கு அது வயிறு நீங்க கட்டி கட்டுறாங்க என்னன்னு பாரு.
ஏ குழந்தை, நீ யாருன்னே தெரியல. ஒரு குழந்தைய கூப்பிட்டாந்து என் வீட்டுல விட்டு போற. நீ யாருடா பையன்?
அது அவன் ஆடி வைக்கிற மாளிகையில அவங்க தம்பு வீட்டு போலாண்டான்.
ஆமா, ஏ குழந்தை, மாணிக்கம் தம்பி புள்ளையா நீ? ஏ அஜித் குமார்.
கட்ட
டேய் குழந்தை, போன வாரம் மிளகா திருடிட்டு உன்னை ஜெயில போட்டாங்களே, எப்படா குழந்தை வெளியே விட்டாங்க?
அவங்க எட்டின்னு போய் அடங்கி விட்டு போட்டாங்க.
டேய் பையா, நீ ஊர்ல ஆள் இல்லையாங்காட்டியும் முருங்கை மரத்துல முருங்கை அப்படியே இருக்குது, கோழி கூட்டுல கோழி முட்டை அப்படியே இருக்குது, தட்டி வச்ச இறண்டு கூட காணாம போடுறான்.
அந்த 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 பொம்பளை பாரு, கத்தி கட்டிட்டு பாரு.
ஏ கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, அந்த பொம்பளை கூட்டம் யானை விட்டு போட்டு நான் என்னடா பண்றது?
என்ன பண்ணு?
பிரசவம் பார்க்கணுமா?
பிச்சுக்கன்னா பாரு.
ஏ பிரசவம் பார்க்கணுமாடா? டேய் ஓடுறா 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 டேய் ஓடுறா ஓடுறா.
எங்க வாட்டு வர்றீங்க?
ஓடி போய் தூரத்துல கயிறு போடுறா குழந்தை.
எதுக்கு எதுக்கு அவள் பார்த்து வர்ற?
டே குழந்தை, தூரத்துல கயிறு போட்டினா அந்த பொம்பளை புடிச்சிக்கின்னு தொங்கனா குழந்தை புதுக்குன்னு வந்து விழுந்துருண்டா.
அது கவுரு கேக்குது, என்ன தூக்கு மாட்டி கேக்குதா?
ஏய் தூக்கு மாட்டிக்கிறதா? அது வயசானது, அந்த காலத்து பிரசவம் பார்க்கற கேள்வி என்ன அதுன்னு விவரமா கேள்றா.
அதுவா அங்கே கவுரு குத்த எடுத்து மாட்டிக்க.
டே விளக்கெண்ண, டே விளக்கெண்ண, ஒரு அஞ்சு லிட்டர் விளக்கெண்ண உள்ள கொடுத்தா அனுப்புடா.
என்ன என்ன கோவில வேலை கட்டி போடா?
குழந்தை வைத்தியம் பண்றது பிரச்சனை இல்லையா?
அது
ஆனால் என்ன கேப்பாப்ல, அந்த பானை ஓரம் பெரிய பானை ஓரம் இது போய் எடுத்துக்க சொல்லு.
நான் சொன்னேன், என்னத்துக்கு பருப்பாய் நம்மளுக்கு தலையை சொல்ல.
ஏய் என்னடா பண்றது, வந்து மாட்டிக்கிச்சு, நம்மள மாட்டிக்கணும். ஒரு நல்லது செஞ்சு அண்ணன் அனுப்பலாமே.
அந்த பொம்பளை நொலக்கண்ண குறை நொலக்கண்ண குறை கேக்குறீங்க, நீங்க எங்க போட்டு நானு
ஏய் விளக்கெண்ண விளக்கெண்ண உள்ள இருக்குது பாரு.
கேளுங்க.
ஓ டே குழந்தை, தொடப்ப கட்ட மரம் கொண்டு வாட.
அங்க இருந்து எடுத்துக்கா. அந்த பொம்பளைக்கு நின்று போல கேக்குது கருப்பு கட்ட முறை
என்ன கேட்குதோ வீட்டுல இருக்கிறத எடுத்து கொடுத்துருப்போம்.
அந்த அந்த பொம்பளை அங்க கேட்டா அவங்களுக்கு என்ன வந்து சொல்ல ஐம்பது வேலை வந்து ஐம்பது வந்துட்டு பாக்கணும்.
டே குழந்தை, டே பையா, டே பள்ளிக்கூடம் ஒஞ்சி போச்சுடா, பள்ளிக்கூடம் ஒஞ்சி போச்சுடா, பள்ளிக்கூடம் ஒஞ்சி போச்சுடா.
பள்ளிக்கூடம் வண்டி வீட்டு போச்சா பாரு.
ஏ பள்ளிக்கூடம் இல்லப்பா, பனிக்கூடம் பனிக்கூடம்னுவாங்க, தெரியாது.
ஆ ஆ
சீக்கிரம் பார்க்க பார்க்க சொல்லு.
ஏ முக்குடி, ஏ முக்குடி, ஏ முக்குடி.
பாட்டி வலிக்குது பாட்டி.
ஆ சொல்லலாம்.
ஐயோ பாட்டி, ஐயோ
சரியா?
ஏ குழந்தை
அது என்ன அது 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 என்ன அது?
குழந்தை பிறந்துச்சு, குழந்தை அழுவுதுற.
கொழுந்து கொதிச்சா
ஆ அழுவுதுற, குழந்தை அழுவுதுற.
அது வாயில மண்ண வழி.
மல்ல
குழந்தை வாரிய மண்ணை வாரி வைப்பாங்க. உன் வாரி தானே போன மண்ணை வாரிய. குழந்தை அழுகுதுன்னா குழந்தைக்கு பால் கொடுக்கணும்.
அது என்னவா என்ன சரி அது
டேய் தூமா உள்ள வராதுடா. டேய் தூம பையா உள்ள வராதுடா, உள்ள வராதுடா, அங்கே நின்றான்.
நீ மட்டும் ஒரு மகன் நான் வந்து பார்த்தேன்னா
டேய் அட என் ஜாண்டா விட்ட பையா, இது பொம்பளை சமாச்சாரம், உள்ள வராதுடா.
இந்த பல்பா அந்த கேள்வி சொல்லி நீ உள்ள வராதடா சொல்றா. அந்த கேள்வி மட்டும் பார்க்கலாமா?
ஐயோ, அது பொம்பளை பிரசவம் ஆகிறது பொம்பளை ரெண்டு பேரும் பொம்பளை தான், நமக்கு வேலை கிடையாது.
ஆ
என்ன குழந்தை ஆம்பளை குழந்தை பொம்பளை கேட்டு.
பொம்பளை கவா ஆம்பளை கவா?
டேய் என்னடா சொல்ற?
அது புரியுதா? பொம்பளைக்கா ஆம்பளைக்கா?
ஏ கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, நான் எதனா பார்த்து சொல்றது? டேய் குழந்தை இரு, உனக்காக தடவை பார்த்துனே வந்து சொல்றேன்.
சரிதா.
டேய் தடவினே வந்துனா மோடும் கொல்ல மாட்டேன் ஆம்பளை குழந்தை.
ஆ ஆ
டேய் இது சமானமா இருக்குதுடா, பொம்பளை குழந்தைடா, பொம்பளை குழந்தைடா.
ஆ பருப்பா அது பட்டு குட்டி போட்டுக்குது.
ஆ ஆடு ஆடு மேய்க்கிற புத்தி உன்னை விட்டு போச்சா? ஆமா குட்டி போட்டுருக்குது, குழந்தை பிறந்திருக்குது, பொம்பளை குழந்தை பிறந்து சொல்லுடா. டேய் டேய் போய் பார்த்து பத்து மாதிரி போற. டேய்
ஆ
ஐயோ அம்மா, ஐயோ, ஐயோ.
தர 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 இசுங்க வாரியா, அது பச்சை உடம்புடாது.
நான் வைக்க போட்டு சொல்லிட்டு காஞ்சி போடும்.
எதை சொன்னாலும் ஏறுங்க மனசாண்டா.
ஐயா, நீங்களே இல்லை என்றால் என்னுடைய குழந்தை என்ன உயிரோடு பார்த்திருக்க முடியாதுயா.
அம்மா
இதை பாருங்கய்யா, அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறியா.
என்னம்மா? ஆமா,
ஐயா, உங்கள் வீட்டில் வந்து இந்த குழந்தை பிறந்தனால் உங்களுடைய நாவினால் ஒரு வார்த்தை அழகான பேர் வைங்கள் ஐயா.
எங்க வீட்டுல ஒரு மகாலட்சுமி பிறந்த மாதிரி பிறந்துருது. நாங்க ரெண்டு பேர்த்து ரெண்டு பேரும் ஆம்பளைங்க, பொம்பளை இல்லாத வீடு, பொம்பளை இல்லாத வீடுன்னு தெரிஞ்சு ஆண்டவன் இந்த பொன் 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 குழந்தைய கொடுத்துருக்குறான். ஆனா இந்த குழந்தைக்கு அழகான பேர் வைக்கிறோமா.
ஆமையா, என்ன?
என்ன பேர் தெரியுமா? இந்த குழந்தைக்கு அமுதா.
வாழ்க வாழ்க வாழ்க.
அமுதா. அமுதா.
இந்த குழந்தையை நல்ல முறையில் வளர்த்தி நல்ல முறையில் படிக்க வைத்து காலா காலத்தில் ஒரு திருமணம் ஒன்று செய்து வைக்கணும் அல்லவா?
கண்டிப்பா பொம்பளை பொண்ணா பிறந்தா கல்யாணம் பண்ணி வைக்கணும், வயசுக்கு வந்த பிற்பாடு.
ஆமையா. ஐயா, என்னுடைய உயிரை காப்பாற்றி உங்களுக்கு என்ன கைமாறு செய்யப்ப நினைச்சு கொண்டிருந்தேன்.
அதெல்லாம் வேணாமா, அதெல்லாம் தேவையில்லைம்மா.
ஆனால் இதற்கு நேரம் காலம் வந்துவிட்டது ஐயா.
என்னம்மா ஒன்றும் புரியலையே.
ஆமாங்க, இந்த பாவிக்கு ஒரு நேரம் வந்துவிட்டது.
என்ன சொல்லுமா?
உனக்கு கைமாறு செய்ய வேண்டும். என்னுடைய மகளை நல்ல முறையில் வளர்த்தி நல்ல முறையில் படிக்க வைத்து காலகாலத்தில் திருமணம் ஒன்று செய்ய வேண்டும்.
சொல்லு சொல்லு. ஆ ஆ
மாப்பிள்ளை ஒன்று பார்க்க வேண்டும்.
பாரு, நல்ல மாலையா மாப்பிள்ளைய பாரு, நானும் கூட இருந்து முடிச்சு வைக்கிறேன்.
அப்படியா?
ஆ ஆ பார்த்துட்டியா?
இத பாருங்க, நான் மாப்பிள்ளையே பார்த்துட்டேன். ஆமாங்க,
என்னம்மா குழந்தை பிறந்துட்டு அழகா இருந்து பேர் வச்சு இதுக்குள்ள மாப்பிள்ளைய பார்த்துட்டுன்ற.
சந்தோஷமா இருக்குது.
ஐயா, இந்த காலத்தில் சொந்த பந்தம் இருந்ததுதான் நன்மை.
யாரு? ஆ ஆமா.
என்ன இன்னைக்கு அசல்ல கொடுத்துட்டு அப்படிப்பட்ட கஷ்டமா படக்கூடாது.
ஆ ஆ படுற வச்ச. ஆ
அதனால என் மகளை நல்ல மாதிரி வளர்த்து படிக்க வச்சு திருமணம் ஒன்று செய்யணும்னா இதோ உன்னுடைய தம்பி மகன் கோணைக்கு தரலான்னு என் ஆசை.
ஆ ஓ, என் தம்பி பிள்ளைங்க அவன் ஆடுற ஆட்டமும் பேசுற பேச்சும் தலையை.
ஆமா.
அம்மா
ஏன்னா
நான் பருப்பா
உனக்கு கல்யாணம் கல்யாணம்
புண்ணு.
புண்ணு இல்லடா, குரங்கு.
ஆ உண்மை யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
அக்கா இருக்குதா, அக்கா குழந்தை போட்டுருந்தா பேரு அமுதான்னு வச்சிருக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க, தம்பிக்கு தான் என் பொண்ணை கொடுக்க போறேன்றாங்க. அதுதான் உனக்கு கல்யாணம்.
அது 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 ஓத்துல வந்தாதா?
ஏய், வயிற்றுல பிறந்ததுடா.
அது வயசுல போறது.
அது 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 அமுத்த குழந்தையாச்சா?
ஏய், சின்ன குழந்தைடா, மூஞ்சி பத்தியா இருக்க.
ஏய், சின்ன குழந்தை சொல்லாத, பொம்பளைங்கெல்லாம் வளர்றதே தெரியுது. கிட்ட வளர்ந்துடும். வளர்ந்து அதை படிக்க வச்சு ஆளாக்கிறதுக்குள்ள நாள் கிடக்குறது தெரியாது. அதனால நல்லா அழகா இருக்கு, கட்டிக்கலாம்.
ஒரு வாரத்துல வாங்குறமா?
யூரியா வாங்கி போடுப்பா, ரெண்டே நாள்ல வந்துடும்.
போடுப்பா, தொட்டியில தண்ணி ஊற்றி யூரியா போட்டு குழந்தை போட்டு மாரி கூத்துக்கு வந்துடும்.
ஏமா ஏமா இவனுக்கு என்ன கண்ணு கண்ணு கெட்டு போச்சாமா?
அது எப்படியோ ஊரு எனக்கு என்ன வந்து
ஏயா?
அருமையாக இந்த குழந்தை பார்த்த உடனே அப்படியே பறிச்சு துண்டுற மாதிரி போய் போய் இவனுக்கு குடுக்குறியே, இவனுக்கு குடுக்கறத விட்டு வாயம் கந்தல போட்டு போடுமா.
ஆமா.
ஏ மிச்சான்
என்ன பங்காரு என்ன பங்காரு?
அவன் கிட்ட போனாதான் அவன் அடிக்கிறான்னு தெரியுது. வேஷம் முடிஞ்சு போச்சு, எங்கன்னா போய் போய் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. என்னத்துக்கு வந்து உதவாங்க கிடக்குறீங்க?
ஏய், அந்த பல்ல முச்சிட்டுருவேன்.
நான்
ஏய், பல்ல பத்தி நீ பேசாத தயவு செய்து.
ஏய், அதெல்லாம் கடவுளா பார்த்து ஒண்ணு இப்படி வச்சுக்கிறான்.
நாளைக்கு லீவுடா,
டேய், இந்த மாதிரி அடிக்கிறியா? நாளை லீவு போட்டு போறேன், யாரை வச்சு நாட்டாடுவா?
நாளைக்கு லீவுடா, நாளைக்கு லீவுடா.
ஏய், போனா ஆள் இல்லை, நான் கூட்டு வச்சு ஆணி பண்ணி வா போ.
இப்ப போயிடுடா, இப்ப போயிடுவேன்.
பழுத்தி கிளம்பி சொல்றேன்.
என்னப்பா
என்ன என்ன இது? என் மகளை நீ திருமணம் செய்துக்க மாட்டியா?
என்ன பண்ணுங்க, எல்லாம் என் தலை ஓத்து விடு. வேற கல்யாணம் பண்ணிக்கிற ஊரு என்ன பண்றது?
என்னது?
அவ்வளவு வேண்டாம் வேண்டாம் சொல்ற, ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிறது. டேய், உனக்கு
ஏய், என்ன?
சிக்கல் வச்சுட்டு போடா பையன்.
ஏய், அஞ்சு லட்ச ரூபா எனக்கு கொடுத்துட்டியா? நீ பைத்தியம் போ.
அஞ்சு உனக்கு எது பார்த்தாருன்னா
நீ சும்மா தானே ஆட்டம் ஆடிக்கிட்டா? சும்மா நம்ம சும்மா சொல்ல வருகிறப்பா. என்ன சரி அக்கா,
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு ஒரு திறமை இருக்குடா. உண்மையில உன்னுடைய திறமை நான் பாராட்டுறேன்.
நீ ஆட்டு திரும்பி ஆட்டு என்ன
ஏய் ஏதாக்கா, ஏய் இவ்வளவு ஒரு திறமையா பேர் கேட்டு திறமையா பேசுறேன். எனக்கு ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை உனக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன சொல்லு?
ஆமா, என் மகளை உனக்கு நான் திருமணம் செய்து வச்சுன்னு வச்சுக்க, நீ என்ன என்னன்னு கூப்பிடுவா?
பருப்பா அந்த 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 குயிண்டி நான் கல்யாணம் பண்ணினா அந்த கும்பலி போய்
அது கல்யாணம் பண்ண உடனே அது வந்து அத்தனை கூப்பிடு.
உத்த
பாய் சிரிக்கிறானா பாய்.
கேட்டா இப்ப என்னன்னு கூப்பிட்ட?
உத்த
கூப்பிட்டியா? டேய் அட்லடா, அத்தை
உத்தை
அத்தை.
அட விட்டுருமா, அது பல்லு மேல போய் படுத்து தடுக்குது.
சரி, அது வேணாம். எப்பா நீ அதை சொல்ல வச்சாலே அழகா ரெண்டே எழுத்துல சொல்லித்தரேன். அப்படி கூப்பிட்டா மாமி.
ஆ கிழிஞ்சு போச்சு.
ஓமி
நீ சொன்னது
மாமின்னா இப்படி ரெண்டு முதல் ஓட்டுது எப்படி சொல்லுவான்?
மாமி.
ஓமி
அவன் வைக்கிறதா பேரு.
அவனுக்கு இதெல்லாம் வாயில நுழையாது. அறிவா சொல்றான் பார். ஆன்டி ஆன்டி கூப்பிட்டா ஆன்டி.
சூப்பர்.
ஓட்டி
ஐயோ
டேய் ஆண்டின்னு சொன்னா சொல்றீங்க.
ஓட்டி.
ஓஞ்சியா?
மகளை இப்பொழுது நல்லபடியா படிக்க வைக்கணும். ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.